என்ன டாக்டர் இன்னைக்கு காலையில் நடக்க வருவார் எப்பவும், இன்னைக்கு நடக்கவே வரலையே. எதுனாலும் நம்மகிட்ட சொல்லியிருப்பாரே, இன்னைக்கு காணவே இல்லை. அவரை பார்க்காதது என்னமோ மனசே சரியில்லை. எங்கேயாச்சும் போனாலும் நம்மகிட்ட சொல்லிட்டு தானே போவார், சொல்லவும் இல்லை. உடம்பு கிடம்பு முடியலையோ என்னமோ. ஃபோன் நம்பரும் இருக்குது, ஃபோன் போட்டால் யாரும் எதுவும் நினச்சிடக்கூடாதே. வேணா ஒரு எட்டு ஆஸ்பத்திரியில் வேணா போய் பார்த்துட்டு வருவோம். கேட்டால் காய்ச்சல்னு சொல்லி சமாளிப்போம். பாவம் மனுஷன் ஒத்தையில கிடக்காரு. ஒரு நாள் கோழி அடித்து குழம்பு வச்சு கொண்டு கொடுக்கணும் சாப்பிட்டுட்டு. பாவம் கடை சாப்பாடே எம்பிட்டு நாள் தான் சாப்பிடுவார். அவரை பார்க்காதது இன்னைக்கு என்னமோ மனசே சரியில்லை. என்ன செய்ய, எப்படி இப்போ போய் பார்க்க? காலங்காத்திலே போனால் அம்மா எதுவும் அஞ்சிராதா என்ன? என்ன சொல்லலாம்? ஆ, கிழவியை பைய கூப்பிடுவோம். கிழவி காய்ச்சல் அடிக்கின்னு போக சொல்லுவோம். கிழவி கண்டிப்பாக ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொல்லும். அப்போ கூட்டிகிட்டு போயிடுவோம்.
அடியே என்னடி பாட்டு சத்தத்தை வச்சு பாட்டு கேப்பியா? ஊமை பாட்டு கேட்டுட்டு இருக்கவ. இது என்ன பாட்டு? பொம்பளை பிள்ளை கிடந்து ஆடிட்டு கிடக்கு. நல்ல ரெண்டு பாட்டை வையாண்டி. சிவாஜியோ எம்ஜிஆர் பாட்டோ வச்சேன்னா காது குளிர கேட்டுக்கலாம். இது என்ன ஆடிட்டு கிடக்காளுவ? அடியே பூமாரியே, என்னடி காதில் விழுதா என்ன கூப்பிடுது? என்ன வாசனையில் இருக்க? அடியே
என்ன பார்த்தா நீ வேற காதுகிட்ட கிடந்து கத்திக்கிட்டு என்ன?
என்னடி கப்பலுக்கு கப்பல் கவுந்து போச்சா என்ன? கன்னத்தில் கையை வச்சுட்டு உட்காந்துருக்க. அப்படி என்ன யோசனை நடக்குது? எந்த கப்பலை வாங்கலான்னா எந்த கப்பலை வாங்கலாம், எந்த கப்பலை விற்கலான்னா கடை யோசனைக்கே.
ஆமாம் ஆமாம், நம்ம வாங்கி வச்சிருக்கோம்ல ஒரு 10 கப்பல், அதை சீமத்துறை கேட்டாராம், அவற்றை கொண்டு வித்துடலாமா என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன் கிழவி நீ வேற, எனக்கு உடம்புக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அதான் ஆஸ்பத்திரி போவோமா இல்லை சுக்கு கசாயம் ஏதாவது வச்சு கொடுப்போமா என்னன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஏண்டி நல்லா தானே வந்து டிவி பார்த்துட்டு இருக்க? உனக்கு என்ன என்ன செய்யுது? மழை தண்ணி விழுதுனால உள்ள காய்ச்சல் அடித்தாலும் இருக்கும். சுக்கு தண்ணி போட்டு குடி, சரியா போகும். சும்மா சும்மா ஆஸ்பத்திரி ஓட முடியுமா என்ன?
ஐயையோ, நம்ம ஒன்று நினச்சா கிளவி இன்னொன்னுல சொல்லுது. எப்படியாவது விட்ட மாற்றி கூட்டிகிட்டு போகணுமே. என்ன கிழவி உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருக்கேன், சுக்கு காப்பி சுக்கு காப்பின்னு சொல்லிட்டு இருக்க. சாரல் வேற அடித்து ஊற்றிக்கிட்டே இருக்குது. எங்கே சுக்கு காப்பியில் சரியாகும்? அதான் ஒரு ஊசி ஊசியை போட்டு விடலாமா என்ன பார்த்துட்டு இருக்கேன். பாயங்கிழவி ஊசி ஏதாவது போட்டுட்டு வருவோம். கை காலெல்லாம் அடித்து நொறுக்குனாப்புல இருக்குதே.
இது என்னடி ஒரு நாள் இல்லாத அதிசயமாக இருக்குது. எம்பிட்டு முடியாட்டாலும் சுக்கு தண்ணி போதும் சுக்கு தண்ணி போதும் சொல்லுவேன். இன்னைக்கு என்ன உடனே ஆஸ்பத்திரி போகணும்னு நிற்க? அதிசயமாக தான் இருக்குது. சரி வா, வேணா கொண்டு காமிச்சிட்டு வருவோமே.
போ கிழவி, உன்ட இதே எனக்கு பிடிக்காத விஷயம். நான் போகணும்னு சொன்னா நீ போவேணாம்ப, நான் போவேணான்னு சொன்னா போகணும்னு சொல்லுவ. உன்னோடு பெரிய ஏமத்தா போச்சு. இப்போ என்ன என்கிட்ட வாரியா என்ன?
அடியே வாரண்டி, வரல நான் சொன்னேன். சரவணா வேணா வரட்டுமே, வண்டியில் போயிட்டு வாயேன். கால் ரெண்டும் சத்தம் நல்லா வலிக்குது பார்த்துக்கோ. வேணும் தைலம் இருந்தால் வாங்கிட்டு வாயேன் வர வழியில.
ஐயோ விளங்கி போச்சு. சரவணனை கூட்டு போனா அம்பிட்டுதியா.
அடியே சரவணன் கூட போயிட்டு வர வேண்டியதானே? அவன் சிநேகிதன் ஏதோ வண்டி வாங்கியிருக்கான் அப்படின்னு அந்த வண்டியிலே தானே சுற்றிட்டு திரிதான். அந்த வண்டியில் போயிட்டு வர வேண்டியதானே என்ன?
கிழவி நீ வாயேன் கிழவி, நம்ம ரெண்டும் அப்படியே நடந்து பேசிக்கிட்டே போயிட்டு வருவோமே. வீட்டுக்குள்ளே தானே கிடக்குதே. உனக்கு வெத்தலை வேணா வாங்கி தரேன்.
இது என்ன அதிசயமாக இருக்குது, நம்ம பூ மாதிரியா பேசுது. வெத்தலைன்னு சொன்னாலே காட்டு கத்து கத்துவ, இப்போ வெத்தலை வாங்கி தரேன்னு வேற சொல்லுதே. அடியே என்னடி ஆஸ்பத்திரின்னு சொல்லிட்டு வேற எங்கிட்டாவது கூட்டு போறியா என்ன?
போ கிழவி, எங்க நீ வரவும் வேணாம், நான் போகவும் வேணாம். அந்த சுக்கு கசாயத்தையே குடிச்சு தொலைதேன்.
இங்கே பாருத்தா கோவத்தை. அடியே நீ முன்ன மாதிரி இல்லடி, ரொம்ப மாறி போன.
ஐயோ கிழவி கரெக்டாக தான் சொல்லுது. நம்ம முன்ன மாதிரி இப்போ இல்லை, நமக்கே தெரியும். சரி கிளவிட்ட ஏதாவது பேசி சமாளித்து வைப்போம். ஏன் கிழவி நீ வேற முன்ன மாதிரி இல்லை பின்ன மாதிரி இல்லைன்னு? நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். உன் பேத்தி இல்லை, ஒரே மாதிரி தான் இருப்பேன், ஒரே மாதிரி தான் பேசுவேன். என்ன நேரத்துக்கு மாற நான் என்ன பச்சை வந்தியா என்ன?
அடியே அதுக்கு சொல்லலடி, முன்னாடி மாதிரி இல்லை, முன்னாடி சின்ன பிள்ளை போல பேசிக்கிட்டே இருப்ப, இப்போ நல்ல பெரிய ஆள் போல பேசுத, காலையில் எந்திக்க வேலை பார்க்க அம்மாவுக்கு ஒத்தாசையாக இருக்குத, அதான் சொல்லுதேன், வேற என்ன?
அப்பா நானும் வேற தான் ஏதோ சொல்லுதோன்னு நினச்சி பயந்து போனேன். நம்ம ஆஸ்பத்திரி போட்டாலும் பரவாயில்ல, இதுகிட்ட வாயை கொடுத்து வாய் வாங்காமல் இருந்தா சரிதான். இதுகிட்ட கொஞ்ச நேரம் பேசணும், நம்ம வாயிலேருந்து எல்லாம் பேசி பேசியே கறந்துரும். கிளவி பொல்லாத கிளவி.
அடியே என்னடி வாய்க்குள்ளே அப்பப்போ முணுமுணுத்துக்கிற, என்ன விஷயம் சொன்னாதானே தெரியும். வாய்க்குள்ளே பேசியிருந்தா எனக்கு எப்படி தெரியும்?
ஆமாம் முணுமுணுக்காக என்னத்த முணுமுணுக்க, வாய் நம்ம நம்மன்னு இருக்குதே, கசந்தாப்புல இருக்கேன், ஏதோ புலம்பிகிட்டு இருக்கேன்.
சரி சரி, நீ ஒரு பக்கமாக இருந்து புலம்பு. அந்த டிவியில் நல்ல ரெண்டு பாட்டு போடுத்தா கேட்கணும் ஆசையாக இருக்குது.
போ கிழவி, இதுதான் இப்போ லேட்டஸ்ட் பாட்டு, அதான் கேட்டுட்டு இருக்கேன். நீயும் கேளு, உனக்கும் பிடிக்கும்.
என்ன அப்பத்தா பாட்டியும் பேத்தியும் டிவி பார்த்துட்டா இருக்கீங்க? பார்த்துட்டீங்க பார்த்துட்டீங்க. என்ன மழை பெய்யுது வெளியே.
ஆமாம், எங்கய்யா பார்க்க விடுதா? நல்லா எம்ஜிஆர் பாட்டோ சிவாஜி பாட்டோ போடுன்னா இப்போ இதான் பாட்டுன்னு போட்டிருக்கா பாரு ஒரு பாட்டு. அங்கே பாரு, அந்த பிள்ளையில அப்போ இருந்தே ஆடிட்டு இருக்கு, என்னத்துக்கு ஆடுதுன்னே தெரியல.
<laughs> பூமாரி, அப்பத்தாக்கு பிடிச்ச பாட்டு வச்சு கொடு, பாவம்ல. இந்த பாட்டு கேட்டுட்டு போய் படுப்பாக.
இல்லைண்ணே, மழைனால பாட்டே எடுக்க மாட்டேங்குது. இந்த ஒரு சேனல் தான் போடுது, அதான் அந்த பாட்டை போட்டுட்ருக்கேன்.
அப்பத்தா மழை பெய்யுது பத்தியா, அதனால சேனல்லாம் எடுத்து விட்டுட்டானுங்க போல. இப்போ சேனல் வந்தோடனே பூ மாதிரி நல்ல பாட்டாக வச்சு தருவானே.
சரியா சரி. ஆமாம், இந்த பொன்னி பிள்ளை எங்கே போனா? பொன்னியை காணவே இல்லை 2 நாளா. வெளியூருக்கு போயிட்டாளா என்னமோ, இல்லை அங்கே வருவாளா தேடி?
என்ன நம்ம கண்ணிலே 2 நாளாக படலை, வீட்டுக்கும் வரலன்னு சொல்லுது அப்பத்தா. எங்கே போனா? 2 நாள் முன்னாடி தான் நம்ம பைக்ல இருந்து தள்ளி விட்டு போய் விழுந்தா. என்னமோ கை காலில் எதுவும் அடிபட்டுருக்குமோ என்னமோ தெரியலையே. ஐயோ அப்படியா தான் இருக்கும், இல்லாட்டா தான் அந்த பிள்ளை வந்திருக்குமே. ஐயோ அவள் வீட்டுக்கும் போக முடியாது, எப்படி தெரிஞ்சுக்கிறது? கீழே விழுந்து அடிக்கடி பட்டுருச்சோ என்னவோ. ஐயோ இல்லாட்டா ஓடி வந்துருவாளே. அதான் 2 நாளா காணலையே, இல்லை அத்தான் அத்தான்னு பேர்த்தாலேயே திரிவாளே. ஐயோ அப்பாடா துள்ள விட்டுச்சு. 2 நாள் இல்லை, இனி வரவே மாட்டாளா இருக்கும். எப்பா ஒரே அத்தான் அத்தான் அத்தான்னு பெருத்தாலேயே அலைவா. 2 நாளா நிம்மதியா இருக்கேன் அப்பத்தா.
இல்லை சரவணா, அந்த பிள்ளை வராமல் இருக்காது. 2 நாள் ஆச்சே, உடம்பு உடம்பு முடியலையோ என்னமோ.
என்னமோ எனக்கு தெரியாது அப்பத்தா, நான் ஒன்றும் அந்த பிள்ளைய பார்க்கல. உடம்பு உடம்பு முடியலையே என்னமோ தெரியல. என்ன பூமாரி நீ அடிச்சு பேசுவியே, ஃபோன் ஒன்றும் பண்ணலையா?
என்ன அண்ணே ஃபோன் பண்ணி கேட்கவா என்ன? நீ சரின்னு சொன்னா நான் கேட்குறேன், வேண்டான்னா பண்ண மாட்டேன். எப்படி?
அடியே கேளாமடி, பாவம்ல, நம்மளையே சுற்றி சுற்றி வரக்கூடிய பிள்ளை 2 நாளாக காணலையே, உடம்பு தான் முடியலையா இருக்கும். என்ன அது கேளு. அவன்கிட்ட கேட்டால் அவன் என்ன வேணான்னு சொல்லுவான்.
அண்ணே என்ன ஃபோன் போடட்டா?
இவள்கிட்ட போனை போடுன்னு சொன்னாலும் நம்மளை கேலி பேசுவா, போடாதேன்னு சொன்னாலும் ஏதாவது கேலி பேசுவா. அதனால பேசாம அமைதியாகவே நின்றுருவோம். போன் போடதும் போடாததும் உன் விருப்பம், அது இதுக்கு ஏன்டா கேட்டுட்டு இருக்க? நான் வயலுக்கு போகிறேன். நல்ல வேலை போனை போடுதா. இந்த பிள்ளைக்கு என்னமோ தெரியலையே, கேட்டுட்டே போவோம்.
இந்த அம்மாவோட சாரியை கட்டி பழகு சாரியை கட்டி பழகுன்னு உயிரை தான் எடுக்குது. சரி, நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ சாரியை கட்டியாச்சு. எல்லாரும் எவ்வளோ அழகாக பட்டம் விடுதாக, நம்மளும் ஒரு பட்டம் செஞ்சு விடுவோமே. செல்விக்கு போன் போடலாம், அவள் தான் கரெக்டாக பட்டம் செய்வாள். அவள் ஒரு பட்டம், எனக்கு ஒரு பட்டம். பட்டம் விடலாம் இன்னைக்கு. பஞ்சு பாய்கிற பட்டம், இது பட்டையை கிளப்புற பட்டம், சூப்பர் ஸ்டாரின் பட்டம், நம் பட்டம். Time time. அட யார் ஃபோன் போடுறது? பூமாரி. என்ன திடீர்னு ஃபோன் போடுதா? அதிசயமாக இருக்குது. ஒருவேளை அண்ணி யாரை தேடிட்டாலோ என்னமோ, என்னன்னு கேட்கலாம். என்ன பூமாரி, அண்ணி எல்லாம் ஞாபகம் இருக்கா என்ன? ஃபோன்லாம் போடுது, அதிசயமாக இருக்குது. அதான் நம்ம ஊரில் 2 நாள் மழை பெஞ்சோ என்னமோ.
அதெல்லாம் அண்ணியார் வரலைன்னு கவலை தான். இருந்தாலும் இப்போ நானா உனக்கு ஃபோன் பண்ணலப்பா, ஒருத்தங்க சொன்னாங்க அதான் ஃபோன் போட்டேன்.
என்ன அண்ணியாரே, உங்களை காணவே இல்லை, 2 நாள் ஆச்சு. இங்கே ஊரில் தான் இருக்கீங்களா, வெளியூருக்கு எதுவும் போயிட்டீங்களா, இல்லை உடம்பு தான் முடியலையா, என்ன ஏதுன்னு கேட்க சொன்னாங்க.
சரவணா, நீ இன்னும் கிளம்புற என்ன?
ஆ ஆ இதோ இதோ கிளம்புதேன் அப்பத்தா.
என்னடி, என்ன தேடுறதுக்கும் ஆள் இருக்கா என்ன? பரவாயில்ல, என்ன தேடுறதுக்கு ஆள் இருக்காங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்தியா. இங்கிட்டு தான் இருக்கேன், வேற எங்கே போகிறதுக்கு சொல்லுதே. என்ன சரவணத்தான் குரல் மாதிரி கேட்குது? ஓஹோ, சரவணத்தான் இருக்க தான் கேட்க சொன்னாங்களா? என்னை பைக்கில் தள்ளி விட்டுக்கிட்டு எப்படி இருக்கேன்னு என்ன நிலமா விசாரிக்கீங்க? இப்போ சொல்லுதேன் பாருங்க. அதை ஏன் கேட்குத பூமாரி, எங்கிட்டு போக சொல்லுத? எனக்கே கால் ரெண்டும் முறிஞ்சு போச்சு, கையும் ஒரு கை வேலை செய்யாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு.
என்ன என்ன சொல்லுது பொன்னி, நீ விளையாடாத, என்னது உண்மையை சொல்லு.
நான் எதுக்குடி பொய் சொல்ல போகிறேன்? அந்த கதையை ஏன் கேட்க? 2 நாளைக்கு முன்னாடி பைக் ஓட்டலன்னு பைக் எடுத்துகிட்டு போனேன். எனக்கு தான் பைக் ஓட்ட தெரியாங்க, உனக்கு தெரியும்ல. சரி ஓட்டி படிப்போன்னு செல்வியை நம்பி போனேன். அந்த எருமை என்னன்னா இன்னொரு எருமைகிட்ட சொல்லிச்சு. அந்த எருமை ஓட்ட தெரியாமல் என்னை ஓட்டி குளத்துக்குள்ளே தள்ளி விட்டுடுச்சுடி. அதில் 2 காலும் செமத்தியாக அடி, முட்டுலாம் உறைஞ்சி போயிட்டு, முட்டு வேற தேஞ்சு போச்சுன்னு சொன்னார். உடஞ்சி போச்சு, ஓ சாரி, தேஞ்சல, உடஞ்சி போச்சுன்னு சொன்னார். மாவு கட்டு போட்டிருக்கு 2 முட்டுலையும். கை வேற ஒரு கை ரொம்ப உறைஞ்சதுனால மருந்து போட்டிருக்கு, கையை அசைக்க முடியல. என்ன கஷ்டமாக இருக்குது தெரியுமா? எல்லாம் அந்த எருமையால் வந்தது. என்ன தள்ளி அப்படிங்க? இதே வச்சு நான் ஒரு கேம் விளையாடிட மாட்டேன்.
என்னது எருமையா? எருமையா தள்ளி விட்டுச்சு? பார்த்து வண்டி ஓட்ட வேண்டியதானே, உனக்கு தான் வண்டி ஓட்ட தெரியாதே, வேற எதுக்கு ஆசைப்படுத? கை கால் உடஞ்சிருச்சா? ஐயோ, அத்தை வஞ்சிருப்பாங்களே நல்ல வீட்டுக்காரர். அதான் நான் பார்த்தேன், இல்லை வந்துருவியே, அதான் அப்பத்தாவும் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு 2 நாளாக காணும் காணும் காணும்னு. இப்போல்லாம் தெரியுது நல்லா அடிபட்டுருச்சா? உன்னை வந்து அங்கே பார்க்கவும் முடியாத பொன்னி, எதுவும் சொல்லுவாரே மாமா.
இல்லை இருக்கட்டும் பூமாரி, ஒரு வாரத்தில் சரியாகும் கொஞ்சம். அப்போ கொஞ்சம் நடந்து வர முடியான்னு பார்க்கேன். இல்லையா ஒரு கட்டை கம்பாவது வச்சு ஊனிக்கிட்டு வாரேன். என்ன செய்ய என் நேரம்.
ஒரு எருமை தள்ளி விடுறது வர இருந்திருக்கியே, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா என்ன?
அடியே என்ன என்ன எருமை நான் சொல்லுத இருக்குடி உனக்கு. ஐயோ, நம்ம விளையாட்டா பண்ணது விபரீதம் ஆகி போச்சோ என்னன்னு தெரியலையே, பயமா இருக்குதே.
சரி பொன்னி, எனக்கு இப்பமெல்லாம் தெரியுது. சரி உடம்ப பார்த்துக்கோ, எங்கிட்டும் போகாத, மாத்திரை மருந்து ஒழுங்கா சாப்பிடு. முடிஞ்சா நான் எப்படியாவது பிறவாசல் அப்படியே வந்தாவது உன்னை பார்க்குறேன் என்ன?
சரி பூமாரி, நீ அது கேட்டியே, அது வரைக்கும் சந்தோஷம். நமக்குன்னு யார் இருக்கா, நம்மளை கேட்க போறான்னு நினச்சேன். நீ அது கேட்டு கேட்டு எனக்குன்னு ஆள் இருக்குன்னு நிரூபிச்சிட்ட. ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். உங்கள் சரவணன் சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவார். சரி, நான் வைக்கட்டுமா பூமாரி?
ஆ சரி சரி பொன்னி, வச்சிரு. பாவம்.
அடியே என்னடி ஒரு மணிக்கெல்லாம் பேசிட்டு இருக்க? என்ன விவரத்தை சொல்லு. ஏன் என்ன ஆச்சு அவளுக்கு? ஏன் வரலையா? வெளியூருக்கா போயிருக்கா?
அது ஏன் கேட்குற கிழவி, ஏதோ எருமை மாடு தள்ளி விட்டுருச்சான் அவளை. பாவம், கீழே விழுந்து காலு ரொம்ப அடிபட்டுருச்சான், நடக்க முடியாதான். ரெண்டு காலும் மாவு கட்டு போட்டிருக்கான். அது இல்லாமல் ஒரு கை வேற உறைஞ்சு போச்சான். சாப்பிட கூட கஷ்டம் போல. அதான் சொல்லி அழுதா. 2 நாள் ஆச்சு, எனக்குன்னு போய் யார் இருக்கா, யாரும் இல்லைன்னு நினச்சேன், நீயாவது ஃபோன் பண்ணி கேட்கேன்னு வருத்தப்படுதா. பாவம்.
ஐயோ, விளையாட்டா பண்ணது இப்படி ஆயிடுச்சே. எப்படியாவது அந்த பிள்ளைய போய் பார்க்கணுமே. ச்சே, நான் ஊருக்கு இருக்கேன், எதில் விளையாடணும்னு எனக்கு விவரம் இல்லாமல் போச்சே. பொட்டை பிள்ளை வேற, கை காலில் அடிபட்டுருச்சே. எப்படி இருக்கோ என்னமோ தெரியலையே. அவ வீட்டுக்கும் போக முடியாத. ஐயோ, இப்படி ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சே. எப்படி பார்க்கறதுக்கு அவளை?
என்னடி சொல்லுத? எரும மாடா தள்ளி விட்டுச்சு? அந்த எரும மாடு பேதியில போவ என் பேத்தியை தள்ளி விட்டுருச்சா? ஐயோ, நல்லா அடிபட்டுருச்சு போல இருக்க. அவளை போய் பார்க்கவும் முடியாதா என்னமோ.
ஆமாம் அப்பத்தா, பாவம் நல்லா அடிபட்டிருக்கு போல.
ஐயோ பாவம் பொன்னி, இப்படி ஆகும் நம்ம நினைக்கலையே. ஐயோ, அவளை எப்படி பார்க்கறதுக்கு, பார்க்கணும் போல இருக்குதே. பொன்னி கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன் பொன்னி. நான் மட்டும் இல்லை, என் குடும்பமும் இருக்கு. கவலைப்படாத. ச்சே, நான் இப்படி ஆகும்னு நினைக்கவே இல்லை பொன்னி.
சரவணா பாவனே பொன்னி, எந்த எரும மாடு தள்ளி விட்டுச்சுன்னு தெரியலையே. அது பேதியில போவ என் பேத்தி காலு ரெண்டும் போச்சே. ஐயோ பாவம்ல, அவளை எப்படி போய் பார்க்க?
எப்படியாவது போய் பாரு அப்பத்தா, நான் போறேன்.
இவன் என்ன மூஞ்ச தொங்க போட்டு போறான்?
அப்பத்தா பாவம் சரவணனே, முகமே சுண்டி போச்சு. நம்மகிட்ட தான் அவன் அவ்வளோ பேசுதான், ஆனால் அவனுக்கும் பாசம் இருக்குது. பாவம் முகமே சுண்டி போச்சு.
அது எப்படியா? எனக்கு தெரியும் சரவணனை பற்றி. வெளியே வெளியே தான் அப்படி பேசுதான், உள்ள அவனுக்கும் அவளை பிடிக்கும்னு எனக்கு தெரியும். <laughs> சரி சரி.